தேவந்தியர்கள் பெரியார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பல நபர்களுடைய அசிங்கமான கனவுகள், ஆபாசமான சிந்தனைகளை எல்லாம் அவருடைய கித்தாபுகளில் எழுதி அதை மக்களிடையே பரப்பி இவர்களெல்லாம் பெரிய மகான்மார்கள், மகான்கள், தகுதி வாய்ந்தவர்கள், மகத்துவமானவர்கள் என்றெல்லாம் சொல்லி மக்களிடையே புகழ்த்தி எழுதி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆபாச பெரியார் தான் அஷ்ரஃப் அலி தானவி அவர்களுக்கு. அந்த அஷ்ரஃப் அலி தானவிக்கு ஹக்கிமுல் உம்மத் என்ற பெயரையும் இவர்கள் சூட்டியுள்ளார்கள். இந்த ஹக்கிமுல் உம்மத் என்று அவர்கள் போற்றிக் கொண்டிருக்கும் அஷ்ரஃப் அலி தானவியின் சிந்தனை இப்போது நாம் அவர்கள் அந்த தேவபந்தியர்கள் எழுதிய கிதாபில் இருந்தே பார்ப்போம். மஜாலிசே ஹக்கீமுல் உம்மத் என்ற நூல் 57வது பக்கத்தில் ஒரு விஷயம் வருகிறது. அதில் வந்திருப்பதாவது, அஷ்ரஃப் அலி தானவி தன்னுடைய மாணவர்களின் விஷயத்தில் ஒரு சிந்தனையை வெளிப்படுத்துகிறார். அவர் சொல்லுகிறார், எந்த ஒரு மாணவனையும் தனியாக என்னுடைய ரூமுக்கு, என்னுடைய அறைக்கு அனுப்பாதீர்கள். ஏனென்றால் என்னுடைய நப்சின் மீது எனக்கே நம்பிக்கை இல்லை. பார்த்தீர்களா இவருடைய நிலைமை? ஹக்கீமுல் உம்மத் என்று இவர்கள் தேவந்திகள் போற்றிக் கொண்டிருக்கும் அஷ்ரஃப் அலி தானவியின் சிந்தனையும் ஆபாசமும் நிலையையும் பாருங்கள். எவ்வளவு மோசமான ஒரு அசிங்கமான ஒரு சிந்தனையுடையவர்களாக இருப்பவர்களை எல்லாம் இவர்கள் ஹக்கீமுல் உம்மத் என்ற பெயரையும் சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பல சிந்தனைகளையும் பல கிதாபுகளிலும் இந்த தேவந்தியர்கள் எழுதி இன்றும் மக்களிடையே பரப்பி இவர்களை எல்லாம் பெரியார்கள் என்றும் பெரிய ரஹமத்துல்லாஹிகளை எல்லாம் சொல்லி இவர்களை மகான்கள் என்றெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்க முஸ்லிம் மக்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். நாம் இவர்களுடைய விஷயத்திற்காக கவனமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் நாம் பெரியார்கள் என்று சொல்லுவதே நமக்கே அசிங்கமாக உள்ளது. கவனமாக இருங்கள் சகோதரர்கள்.